சாதாரண வெயிட் பார்க்குற மிஷின் வாங்கினா போதும். அந்த கொழுப்பு பார்க்குறது எல்லாம் வாங்குறது அது கொழுப்பு தான். சும்மா சாதாரண சிம்பிளான ஒரு வெயிங் மிஷின் வாங்கி வைங்க. இப்போ எல்லாமே அப்படி ஆயிடுச்சு. ஏதோ ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணுறது, குண்டக்க மண்டக்கா பண்ணுறதுலாம் ஆயிடுச்சு. அது எப்படி உங்கள் கொழுப்பை அப்படி சொல்ல முடியும்? அது அப்ராக்சிமேட்டாக சொல்லும், அவ்வளோதானே தவிர அது கரெக்டு கிடையாது. வெயிட்டு கரெக்டு. வெயிட்டு வந்து ஒரு அடல்ட்டு பதினெட்டு வயசு ஆகிட்டுனா எப்பிஃபைசிஸ்லாம் ஃபியூஸ் ஆகிடும். போனில் வந்து க்ரோயிங் எண்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த க்ரோயிங் எண்டு க்ரோத் ஆக ஆக கீழே போன் டெபாசிட் ஆகி ஆகி ஹைட்டு வளர்ந்துக்கிட்டே வருது. அப்போ நம்ம மேல் நோக்கி வளர்கிறோம். இது வந்து பதினெட்டு வயசில் நின்று போகும். எப்பிஃபைசிஸ் வந்து ஃபியூஸ் ஆகிடும், கால்சியம் டெபாசிட் ஆகி அந்த க்ரோயிங் எண்டு நின்று போகும். அப்போ மேல் நோக்கி வளர முடியாது. அதுக்கப்புறம் தான் சைடு நோல் வளரணும். சைடில் எவ்வளோ வேணாலும் வளர்ந்துக்கலாம், முன்னாலேயும் வளர்ந்துக்கலாம், மேலே வளர முடியாது. அடல்ட்டு பதினெட்டு வயசு ஆகிட்டுனா அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு அந்த ஐடியல் பாடி வெயிட்டுங்கிறது அப்ளை ஆகும். அதுக்கு கீழே உள்ள குழந்தைகள் வந்து க்ரோயிங் இயர்ஸில் உள்ளவங்களுக்கு அந்த பெர்சன்டைல் ஆஃப் அந்த நார்மல் வெயிட் அந்த மாதிரி வரும். உங்கள் அந்த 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 ஏஜுக்கு இருக்க வேண்டிய வெயிட்டில் இத்தனை பெர்சன்ட் இருக்கிறான் தம்பி அப்படிங்கிறது அந்த பெர்சன்டைல் வரும். அது வந்து eighty percent ninety percent percentile இருக்குன்னா கரெக்டு. அதுக்கு மேலே போகக்கூடாது. அது வேறு கேல்குலேஷன் பீடியாட்ரிக் ஏஜ் குரூப்புக்கு. அடல்ட்டு பொறுத்தளவில் பதினெட்டு வயசுக்கு மேலே உங்கள் ஹைட்டு அப்ராக்சிமேட்டாக என்ன சென்டிமீட்டரோ அதை வந்து நூறை கழிச்சிட்டிங்கன்னா அதை கிலோகிராமில் போடணும். இப்போ நூ நூ நூற்றி அறுபத்தஞ்சி சென்டிமீட்டர் அப்படின்னா உங்கள் உயரம், அதில் நூறை கழிச்சிங்கன்னா அறுபத்தஞ்சி கிலோ. அதான் உங்கள் அப்ராக்சிமேட் வெயிட்டு. அப்ராக்சிமேட் வெயிட்டுனா ஐடியல் பாடி வெயிட். அந்த வெயிட்லேயோ அதை வந்து நம்ம இந்தியன் ஸ்டாண்டர்டுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா பாயிண்ட் எயிட்டால் பெருக்கிக்கணும். இப்போ அறுபது கிலோ இருக்கிறான்னா பாயிண்ட் எயிட்னா ஆறு எட்டு நாற்பத்தெட்டு, நாற்பத்தெட்டு கிலோ தான் இருக்கணும். இதுதான் கணக்கு. இது இந்த ஐடியல் பாடி வெயிட்டில் இருந்தால் most of the life life style disorder, hypertension, diabetes, heart disease இதெல்லாம் வர்றது ரொம்ப தள்ளி போகும். வராமல் போகாது, வராமல் வராதுன்னு க கேரண்டி கொடுக்க முடியாது. ஏன்னா அம்மா அப்பாவுக்கு இருந்தால் ஜெனட்டிக் கேரக்டர் இருக்குது, அந்த அந்த அவங்க மரபு கூறுபடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தள்ளி கொண்டு போகலாம் அந்த ஹைட்டு கரெக்டாக இருந்தால். அது அப்ராக்சிமேட்டாக அந்த ஹைட்டில் இருக்கணும். நீங்கள் அப்ராக்சிமேட்டாக எடுக்கிறது அந்த பாயிண்ட் எயிட்டெல்லாம் போட்டு பெருக்க வேண்டாம். ஒரு அறுபத்தஞ்சு கிலோ, அறுபத்தஞ்சி சென்டிமீட்டர்னா நூற்றி அறுபத்தஞ்சு சென்டிமீட்டர்னா அறுபத்தஞ்சு கிலோ, எழுபத்தஞ்சு சென்டிமீட்டர்னா எழுபத்தஞ்சு கிலோ, அந்த அப்ராக்சிமேட்டாக இருந்தால் போதும். அது பக்கத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். எழுபத்தஞ்சு சென்டிமீட்டர் இருந்துட்டு நூற்றி பத்து கிலோ இருக்கக்கூடாது. இதுதான் அது. அந்த அப்ராக்சிமேட்டாக உங்கள் height minus height in centimetre minus hundred அப்படி இருந்துக்கிட்டால் போதும். ஐடியல் பாடி வெயிட் அவ்வளோதான்.